அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு வீட்டில் எப்போ பாரு பிரச்சனையாகவே இருக்குது, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமே ஒரு சிறப்பாக நடக்க மாட்டேங்குது, தடையாகவே இருக்குது, நினைத்த தொழிலை தொடங்க முடியல அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தைரியம் குறைந்து காணப்படலாம். என்றாலும் நம்பிக்கையுடன் இன்று இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை சக பணியாளரிடத்தில் நல்லுறவு இன்று காணப்படாது. அவர்களால் சில பிரச்சனைகள் அவ்வப்போது உருவாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. உங்களது துணையுடன் இணக்கமான உறவுமுறை வளர்ப்பதற்கு இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்த அளவில் காணப்படும். கூடுதல் செலவினங்களை எதிர்கொள்வதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன அழுத்தம் காரணமாக சோர்வு காணப்படலாம். முதுகு வலியின் காரணமாக பிரச்சனைகள் தோன்ற வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் காரியங்களை உறுதியுடனும் கவனமான முறையிலும் ஆற்ற வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக இன்று உங்களால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது உண்மையை வெளிப்படுத்துவீர்கள். சமநிலையான அணுகுமுறையோடு செயல்பட்டால் நல்ல புரிந்துணர்வை உருவாக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மிகவும் குறைவாக காணப்படுகிறது. தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நிலை காணப்படலாம். தேவையற்ற அதிகமான செலவினங்கள் ஏற்பட்டு கவலைகள் கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்கள் பாதிப்பு ஏற்படலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உயரத்தை அடைவதற்கு மிகவும் அனுகூலமான நாளாக அமைகிறது. திறமைகளை மிகவும் உறுதியோடு வெளிப்படுத்த வாய்ப்பு நிறைந்த அற்புதமான நாளாக அமைகிறது.
பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். பணியும் பணியிட சூழலும் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். அதனால் நீங்கள் திறம்பட செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் எளிதான மற்றும் லேசான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இது உங்களது துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாகவும் பாதுகாப்பானதாகவும் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்வின் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இன்று சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் பிரகாசிப்பீர்கள். உங்களுடைய திறமை, செயல்திறன் மற்றும் மேல் அதிகாரிகளை உங்கள் பக்கம் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் உங்களது வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளியின் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமானதாக காணப்படுகிறது. இதற்கு பணத்தை கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. மனதிடம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நடைமுறைக்கு ஏற்ற மற்றும் கருத்துக்கள் செயல்களில் ஈடுபடுங்கள். இன்று முன்கூட்டிய திட்டமிடல் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சில தடைகள் காரணமாக பணிகளை உங்களால் தரமுள்ளதாக திறம்பட ஆற்ற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் மனநிலை மாறுபாடுகள் இன்று அமைதியை குறைக்கலாம். நல்லுறவை பராமரிப்பதை சற்று சவாலானதாக உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணப்புழக்கம் காணப்படுகிறது. குடும்ப தேவைக்காக ஏற்படக்கூடிய அதிக செலவீனங்களால் இன்று வருத்தப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக இருமல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றம் காணப்படாது. இன்று எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வீர்கள். பிரார்த்தனைக்கு நேரம் ஒதுக்குவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினமானதாக இருக்கும். பணியில் ஏற்படும் சில சந்தேகங்கள் காரணமாக பணியில் தொய்வு இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக பேசுவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இது மிகவும் முக்கியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய அலட்சிய போக்கால் பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நடக்கும் பொழுது கீழே விழுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக நடக்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையான வெற்றிகரமான நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் வெகுமதிகளை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் பணிகளை உற்சாகத்தோடு செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பும் அரவணைப்பும் நகைச்சுவையுடன் வெளிப்படுத்துவதன் மூலமாக துணையுடன் நீங்கள் உறவை பலப்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உபரி பணத்தை கொண்டு தேவைகளை சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக விளங்கும். நேர்மறையான போக்கு ஆரோக்கியத்தை சிறக்க செய்யும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் லட்சியங்கள் நிறைவேறும் நாளாகவும் பரிபூர்ணமான நாளாகவும் அமைகிறது. மகிழ்ச்சிகரமான தருணங்கள் இன்று சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் பெற்றுக் கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து தர வேண்டும் என்ற மன அழுத்தம் காணப்படுகிறது. சக பணியாளர்களுடனான நல்லுறவு பயனளிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பான அணுகுமுறை உங்களது துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்க வேண்டும் என்ற உந்துதல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிறந்த ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகளை வென்று திருப்திகரமானதாக இன்றைய நாள் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு கவலைகளை நீக்கி மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சம்பந்தமாக சில இடையூறுகள் காணப்படும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சந்தேக உணர்வுகள் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். துணையை நன்கு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகமான பணப்புழக்கம் இருக்காது. வரவை விட செலவு அதிகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தை சில விஷயங்கள் பாதிக்கலாம். தன்னிலையை இழக்க வேண்டியது இருக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்று குடும்ப பிரச்சனைகள் மற்றும் அதிகரிக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒப்புக்கொண்ட பொறுப்புகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சவாலானதாக இருக்கும். அதிக பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை வெளிப்படையாக பேச மாட்டீர்கள். அதிருப்தியை இது உண்டாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்காது. மருத்துவ சிகிச்சைக்காக சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது சளி போன்ற உபாதைகள் காணப்படலாம். அமைதியான மனநிலையில் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு நேரத்தை வேலையில் ஈடுபடுத்துவதில் கழிப்பதில் முக்கிய குறிக்கோளை அடைய முடியும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு தரப்பட்ட பணிகளை அனுபவித்து செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் போராடுவீர்கள். வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பற்றி துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாத்தியம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வங்கி இருப்பை நல்ல முறையில் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல முறையில் இன்று காணப்படும். திடமாக காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பற்ற உணர்வை பெறுவீர்கள். அசௌகரியங்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணிகளை திட்டமிட்டு செய்வது பணியில் வெற்றி பெற உதவியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று முக்கியமான விஷயங்களை பற்றி துணையிடத்தில் வெளிப்படையாக பேச வேண்டும். அதனை செய்வதன் மூலமாக நீங்கள் நல்ல புரிந்துணர்வை வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் பொதுவாக குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியம் சம்பந்தமாக நீங்கள் சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அக்கறையும் கவனமும் தேவை. கால்கள் மற்றும் மூட்டுகளில் திடீரென வலி தோன்றுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.